அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா வ யம்சஸ்கல்லாஹு பிதுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லாஹு ஸதக்கல்லாஹுல் மௌலானல் அலீம். மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இவ்வுலகத்தினுடைய சர்வ அதிகாரங்களையும் தன் கைவசம் வைத்திருக்கின்றான். நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அது அல்லாஹுடைய புறத்திலிருந்தே வருகிறது என்று நாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். வ ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தாலா. இருந்தாலும் பி எதிக்கல் ஹைர், நன்மைகள் அவன் கைவசம் என்று நாம் சொல்லுவோம். தீமைகளையும் அவன்தான் படைக்கிறான். இருந்தாலும் அவனோடு இணைக்கின்ற போது நன்மைகளை மட்டுமே நாம் நாம் இணைப்போம். அப்போ தீமையை படைக்கிறது வேற யாரும் இல்லை, படைப்பது அவன்தான். ஆனால் தீமைக்கான காரணம் யார் என்றால் அது நம்முடைய கரங்களில் வந்த விளைவாக இருக்கிறது. ஒரு அடியானுக்கு ஒரு சோதனை வருதுன்னா ரெண்டே காரணங்கள் தான். ஒன்று, அவருடைய பழைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கின்றான், அவரில் ஏற்பட்ட சருகுதல்களை எல்லாம் போக்குகிறான். நல்லடியாராக தான் இருக்கார், ஆனால் அவருக்கும் சோதனை வருதே, நபிமார்களுக்கு வந்ததே, பெரியவர்களுக்கு தாபியன்களுக்கு வந்ததே, முற்று முழுவதுமாக அல்லாஹுவை அஞ்சி பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு அடியானுக்கும் சோதனை வருதே, எல்லாரோட அதிகமாக அவர்களுக்கு வந்ததே. அப்படியானால் அவர்கள் தரஜாக்களை அல்லாஹ் உயர்த்துகிறான். ஒன்று, அந்தஸ்தை உயர்த்துவதற்கு சோதனை வரும், அல்லது பாவத்தை போக்குறதுக்காக வேண்டி வரும். ஒரு மூமினுக்காக வருகின்ற சோதனைகளுக்கு இந்த ரெண்டு காரணங்கள் தான். ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்லப்பட்டது, நீங்கள் நல்லா இருக்கிற போது அல்லாஹ் வணங்கி வழி வழிபட்டு கொண்டிருக்கிறீர்கள், அல்லாஹ் உங்களை செழிப்பாக வச்சிருக்கிறதுனால நீங்கள் இபாதத்திலே இருக்கிறீங்க என்று சொல்லப்பட்டது. இல்லை, எப்பயும் அப்படித்தான் இருப்பேன்னு சொன்னாங்க. சைத்தான் அவர்களுக்கு சோதனைகளை கொண்டு வந்து சேர்க்கிற வண்ணம் நோயை நோய்க்கான சில வேலைகளை செய்தான். கடுமையான நோய் உண்டானது, சொத்துக்களெல்லாம் அழிந்து போனது, குழந்தை பாக்கியங்கள் அவர்கள் பெற்றிருந்த குழந்தைகளெல்லாம் மரணித்து போனார்கள். கடுமையான நோய், உடல் பதினெட்டு ஆண்டுகள் அவர்களுடைய உடலை நோய் வாட்டியது, புழுக்கள் அரித்தது. அப்போதும் அல்லாஹ்வுடைய சிந்தனையில் இருந்தார்கள். நன்றாக இருந்தபோது மட்டுமல்ல, சோதனையின் உச்சம், யா அல்லாஹ் எனக்கு வந்து ஒரு நோய் வந்திருக்கிறது, அந்த நோயை நீ தான் நீக்க முடியும் என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள். நோய் வந்திருக்கிறது என்பது நீ கொடுத்ததல்ல, நோய் எனக்கு வந்திருக்கிறது, அதை நிவாரணம் தருபவன் நீ தான் என்று சொன்னபோது அல்லாஹு தாலா எல்லாவற்றையும் நீக்கினான், பழைய விஷயங்கள் அத்தனையும் மீட்டு கொடுத்தான் என்றெல்லாம் திருக்குர்ஆன் அவருடைய வரலாறை சொல்லுகிறது. அவரிடத்தில் இத்தனை ஆண்டுகள் நன்றாகத்தானே நான் இருந்தேன், இப்போதுதான் எனக்கு சோதனை வந்திருக்கு. எழுபது ஆண்டுகள் நான் சிறப்பாகத்தான் வாழ்ந்தேன், கொஞ்ச காலம் இந்த நோய் எனக்கு வந்திருக்கிறது என்று பழைய நன்றாக இருந்த தினங்களை அவர்கள் எண்ணினார்கள். அந்த சிந்தனையோட்டம் நமக்கு வரணும். சாதி சொல்லுவார், காலுக்கு செருப்பு இல்லைன்னு நான் ரொம்ப கவலைப்பட்டேன், பள்ளிவாசலில் ஒருவர் காலே இல்லாமல் அமர்ந்திருந்தார், அப்போதுதான் அல்லாஹ் எனக்கு செய்திருப்பது பெரிய உபகாரம் என்று நான் புரிந்தேன். பொதுவாக சோதனை வரும்போது இந்த கண்ணோட்டம் வேணும். நம்ம விட அதிகமாக யார் சோதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களை பார்த்து படிப்பினை பெற்றுக்கொள்ளுகிற பண்பு நமக்கு வேண்டும். எல்லாம் நன்மைக்குத்தான் என்கின்ற எண்ண ஓட்டம் நமக்கு வரணும். அல்லாஹ் வந்து ஒன்றை நமக்கு கலாக்கத்தில் நிர்ணயிச்சிருக்கிறான், நம்ம வாழ்க்கையில் நடத்துகிறான்னா ஏதோ ஒரு நன்மைக்கு தான் என்று புரிந்து கொள்ளுகிற பண்பு நமக்கு இருக்கணும். ஒரு மன்னர் ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட ஒரு மந்திரி இருந்தார். இந்த மந்திரி எப்போ பார்த்தாலும் எல்லா நன்மைக்கு தான், எல்லா நன்மைக்கு தான் சொல்லுவார். ஒரு நாள் மன்னர் கத்தி எடுத்து ஏதோ ஒரு பொருளை வெட்டுவதற்கு முற்படுகிற போது கை விரல் வெட்டிக்கிச்சு. விரல் வெட்டான உடனே இந்த மந்திரி சொன்னார், இதுவும் நன்மைக்கு தான் சொன்னார். மன்னருக்கு கோபம் வந்துருச்சு, கையை வெட்டிக்கிட்டு ரத்தம் வழிஞ்சிக்கிட்டு இருக்கிறது இதுவும் நன்மைக்குன்றீங்க அப்படின்னு சொல்லி அவரை மந்திரி பதவியிலேருந்து நீக்கிட்டு வேற ஆளை சேர்த்துட்டார். நீங்கள் வீட்டுக்கு போங்கன்ட்டார். வீட்டுக்கு போங்கன்னு சொன்ன உடனே மந்திரி சொன்னாராம், இதுவும் நன்மைக்கு தான்னாராம். மன்னர் வேறொரு மந்திரியோடு காட்டுக்கு பயணத்தில் போனார், வேட்டைக்கு போனார். ரொம்ப தூரம் போயிட்டார், காட்டுவாசிகளில் பிடிபட்டார். காட்டுவாசிகள் வந்திருக்கிறது யாருன்னு தெரியல. அவர்கள் பிடித்து பலி கொடுப்பதற்காக வேண்டி அவர்கள் கொண்டு போய் பலிபீடத்தில் நிறுத்தின உடனே அங்கே இருந்து அவர் பெரியவர் சொன்னாராம், நம்ம பலி கொடுக்குற ஆளுக்கு வந்து எந்த ஒச்சமும் காயமும் எல்லாம் இருக்கக்கூடாது, ஆனால் இவர் கையில் வெட்டுப்பட்டிருக்குது, அதனால் இவரை கொடுக்க முடியாது, இந்த ஒன்னொருத்தர் நிற்கிறாரு பாருங்கள், அவரை கொடுத்துருங்கன்னு சொல்லி மந்திரியை பலி கொடுத்தார்கள். மன்னரை விட்டாங்க. அப்போ தான் மன்னருக்கு புரிஞ்சான், கையில் வெட்டின காயத்துக்கும் ஏதோ ஒரு காரணம் இருந்திருக்கு, இதுவும் நன்மைக்குத்தான் மந்திரி சொன்னது சரியான வார்த்தை தான் சொல்லிட்டு வந்தவர் மந்திரியை கூப்பிட்டு மீண்டும் அந்த பொறுப்பை கொடுத்து வைத்து கொண்டார். மன்னர் கேட்டாராம், கையில் வெட்டுப்பட்ட போது இது நன்மைக்குத்தான் நீங்கள், எனக்கு அது புரிஞ்சு, வேட்டையில் போய் அவர்கள்ட்ட மாட்டி நான் நறுக்கப்படாமல் இருந்தேன், ஆனால் உங்களை வீட்டுக்கு அனுப்பும்போது இதுவும் நன்மைக்குத்தான் ஏன் சொன்னீங்கன்னு கேட்டார். இப்போ மந்திரி சொன்னாராம், உண்மைதான், என்னை நீங்கள் விளக்காமல் இருந்தீங்கன்னா என்னையும் கூட்டிகிட்டு போயிருப்பீங்க காட்டுக்கு, அந்த மந்திரி இடத்துல நான் இருந்திருப்பேன், நான் அல்லவா பலியாக இருப்பேன் என்று சொன்னாராம். இப்படி வாழ்க்கையில தேற்றிக் கொள்வதற்கும் நம்மை நாம் ஆசுவாசப்படுத்தி கொள்வதற்கும் ஒன்றை பார்த்து புரிந்து கொள்வதற்குமான எத்தனையோ விஷயங்களை அல்லாஹ் இந்த உலகத்தில் வைத்திருக்கிறான். அல்லாஹுவின் மீது நல்ல எண்ணம் நமக்கு வர வேண்டும். லன்னூபில் ஹைர், அல்லாஹ் விஷயத்தில் நல்லதை தான் நமக்கு செய்வான், அல்லாஹ் நமக்கு நலனே நாடுவான் என்கின்ற நல்ல எண்ணம் அல்லாஹுக்கு வேணும். இந்த லன்னி பி, என் அடியான் என்னை பற்றி எப்படி எண்ணுகிறானோ அதுபோலத்தான் நான் நடந்து கொள்வேன். என்னை அவன் சிறந்தவனாக, கருணையாளனாக, இரக்கமிக்கவனாக, அந்த வாழ்க்கையில் அவனுக்கு பயன் தருபவனாக ஒரு அடியான் அல்லாவை பார்த்தா அல்லாவுடைய செயல்பாடும் அந்த அடியான் விஷயத்தில் அப்படித்தான் இருக்கும். நல்ல எண்ணம் அல்லாஹ் மீது வைக்க வேண்டும். எப்போதும் அல்லாஹ் விஷயத்தில் நம்பிக்கை தளரக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தௌரு குகையிலே இருந்தபோது சுற்றி எதிரிகள் வளைத்து கொண்ட அந்த நேரத்தில் நாம் ரெண்டு பேர் தானே இருக்கிறோம் என்று ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னபோது, லா தஹசன் இன்னல்லாஹ மானா, இந்த சோதனையில் ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். இந்த எண்ணம் நமக்கு வர வேண்டும். அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்கின்ற எண்ணம் அந்த வர வேண்டும். அப்படி சொன்ன உடனே அவ்வளோ பெரிய சோதனை அல்லாஹ் நீக்கிட்டானா இல்லையா? மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌன்ட்ட தப்பித்து ஓடுவோ போகிற போது நம்ம வந்து இன்னால முத்ரகூன், வசமா அகப்பட்டு விட்டோம், தப்பிக்கவே முடியாது என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டத்தார்கள் சொன்னபோது, இன்ன ரப்பி சயஹ்தீன், இன்ன மைய ரப்பி சயஹ்தீன், என் ரப்பு என்னோடு தான் இருக்கிறான், அவன் வழிகாட்டுவான் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களே, சோதனையில் அந்த வாக்கியம் வர வேண்டும். நபிமார்களின் வரலாறுகளை எல்லாம் நாம் படிக்கிறோமே, எவ்வளோ பெரிய சோதனைக்கு அவர்கள் உட்படுத்தப்படுகிறார்கள். அந்த சோதனை தந்தது அல்லாஹ் தான், அவனிடமிருந்து வந்திருக்கிறது. அவனே நமக்கு இதற்கான நிவாரணத்தை, இதிலிருந்து வெளியேறுகிற பாதையை அவனே காட்டித் தருவான் என்கின்ற எந்த நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் விஷயத்தில் அந்த நம்பிக்கை நமக்கு வர வேண்டும். எனவே எல்லாவற்றையும் நிர்ணயிக்கின்ற ரப்புல் ஆலமீனுடைய தர்பாரை நோக்கி நம்முடைய கரங்கள், யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்வாதாரத்தை, எங்களுடைய ஆயிலை, எங்களுக்கு நீ விதித்திருக்கின்ற விதியின் அந்த வரிகளை சிறந்ததாக நீ ஆக்கி வைப்பாயாக, நலன்மிக்கதாக ஆக்கி வைப்பாயாக என்று நாம் அதிகம் அதிகம் இது போன்ற நல்ல தினங்களில் பிரார்த்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்று நிறைவானதொரு வாழ்க்கையை நல்குவதற்கு அவன் காத்திருக்கிறான். அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கின்ற பண்பை நாம் வளர்த்து கொள்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.